சார் வணக்கம் சார். இது வளனூரில் அப்படியே வளனூர் ரோட் பாயிண்ட் சார் இருக்குது இடம் சைட்டு. நகர் பேர் வந்து வளமா நகர்னு சொல்லிட்டு சார். வளமா நகர். ஆமாம் சார், இது நேர் ரோடு சார் அப்படியே. ஆமாம் சார், இங்கேருந்து கரெக்டாக நம்ம லொக்கேஷன் வந்து வளனூர் இருக்கும். இங்கேருந்து விழுப்புரம் ஒரு 5 கிலோமீட்டர் சார். அப்படியே இந்த பில்டிங் கொடுக்குறது சார். ஆமாம் சார், இந்த பில்டிங் ஃபுல்லாக கொடுக்குது சார். ரோட் பாயிண்டில் இருக்குது சார். ஆமாம் சார், ஒரே டாக்குமெண்ட்டு தான், எல்லாம் ஃபுல்லாக கொடுக்குறது சார். இது நகர் பேர் வந்து வளமா நகர் சொல்லிட்டு சார் நகர் பேர். பில்டிங்லாம் ஒரு 5 வருஷத்துக்கு ஓல்டு பில்டிங் சார். 5-20 வருஷத்துக்கு ஓல்டு பில்டிங்கு. ஏதோ டஸ்ட்டு ஏதோ இதுக்கு ஆசிரமம் கட்டுறதுக்கு அது போல் இதுக்குன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக சார் இந்த இடம். ஆசிரமத்துக்கு நல்ல இடம் சார் இது. ஹாஸ்டலில் இந்த ஆசிரமம் அந்த இதுக்கெலாம் நல்லா இருக்குது சார். அதாவது வந்து நம்ம ஏதாவது இது போல் வச்சுக்கலாம் சார். கம்பெனியோ அப்படின்னா ஆசிரமத்துக்கோ ஏதோ டஸ்ட்டு போல் வச்சு நடத்துகிற போலன்னா இப்போ அற்புதமான இடம் சார் இது. ஆமாம் சார், ஃபுல்லாக பெயிண்டிங்லாம் பண்ணி பக்கா வச்சுருக்காங்க சார். இடம் அற்புதமான இடம் சார். ரேட்டு கம்மி பட்ஜெட் தான் சார். 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். ஆமாம் சார், பேசிக்கலாம் சார். அதாவது ஒரு 25 வயசு ஓல்டு பில்டிங் சார் இது. ஆக்சுவலாக அந்த பில்டிங் பேர் வந்து நகர் பேர் வந்து வளமா நகர் சார். வளமா நகரில் இருக்குது பில்டிங் சொல்லுவாங்க. இப்போ வெள்ளைக்காரன் பில்டிங்னு சொல்லுவாங்க சார் அது. ஆமாம் சார், அற்புதமான இடம் சார். 35 ரூபா சொல்கிறாங்க, பேசிடலாம் சார் ஓனர்கிட்ட. ஓனர் தான் இருக்கார். அதான் பெயிண்டிங் வேலை நடந்துருக்கு சார். அப்படியே மொத்தம் 2 போர்ஷன் சார், 3 போர்ஷன் சார். அப்படியே ஒரே சேம் சார். ஃபஸ்ட்டு காமிச்சோம்னா சார் அதே சேம் தான் சார். டஸ்ட்டுக்கு அருமையான இடம் சார். ஆமாம் சார், அற்புதமான இடம் சார்.
ஆமாம் சார், அற்புதமான ஏரியா சார். பக்கத்தில் வீடும் இருக்குது.